கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி கார்த்திக் ரேவதி நிச்சயதார்த்தத்தை மோதிரம் போட்டு முடிச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். இதை பார்த்துட்டு வந்து பாட்டியும் முருகரும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தியை அனுப்பி விட்டுறாங்க. போய் மாப்பிள்ளையை எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சிட்டு வா மகேஷை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் காரில் எல்லாம் சுற்றி முற்றி தேடி கண்டுபிடிச்சிட்டு என்ன நீ மட்டும் வர மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு கேட்டோன்னே சாமுண்டேஸ்வரிகிட்ட நான் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்பயே வந்து சிவனாண்டி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து மிரட்டுறாங்க. மிரட்டிட்டு வந்து என் மரியாதையை எங்கே இருக்கான்னு சொல்லு அப்படின்னோடனே, இங்கே பாரு நான் இந்த இடத்த விட்டு அசைய கூட இல்லை, நீ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு வந்து பேசினா என்ன, அப்புறம் என்னங்கய்யா இங்கே பாருங்கள் மாப்பிள்ளை வந்து பொண்ணு பிடிக்கலன்னு ஓடி போயிட்டாப்புல, அதனால் இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து இந்த கல்யாணத்துக்காக நிற்கணும்னு அவசியம் இல்லை, வாங்க கிளம்பி போகிற வழியை பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து சொடக்கு போடுறாங்க. கையை கூப்பிட்டு சிவனாண்டியை எல்லாரும் அப்படியே உட்காருங்க, இந்த சாமுண்டேஸ்வரி கல்யாணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் லேசுப்பட்டது விட்டுற மாட்டேன், இப்போயே இந்த நிமிஷமே வந்து நிச்சயதார்த்தம் வந்து நடக்கும், எல்லாரும் அமைதியாக உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இந்த யார் இருக்கா உனக்கு வந்து மாப்பிள்ளை, நீ மாட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு ரேவதி அப்பா கேட்டோன்னா உடனே மாப்பிள்ளை இல்லாமையே நான் வந்து முடிவு பண்ணுவேன், தோ இங்கே நிற்கிறானே இவன் தான் மாப்பிள்ளை அப்படின்னோடனே யார் அப்படின்னு கேட்டோன்னே வேறு யார் நம்ம டிரைவர் தான் அப்படின்னோடனே தூக்கி வாரி போடுது கார்த்திகி. நமக்கு வந்து இன்னும் மறக்கவே இல்லையே தீபாவை, அதுக்குள்ளே இவங்க மாட்டுக்கு இப்படி ஒரு முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறோன்னே ரொம்ப சந்தோஷம் தாங்களே முருகா ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து பாட்டி வந்து பேசுகிறாங்க. நீ கேட்ட ஆசைப்பட்டது எல்லாமே நான் வந்து நடத்தி கொடுக்குறேன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், இன்னும் சில பல அதிரடி திருப்பங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் ரேவதி வந்து என்ன இப்போ கார்த்தியை வந்து மாப்பிள்ளைன்னு சொல்லிகிட்டு இருக்கா, இவனெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது, ஏற்கனவே மகேஷை லவ் பண்ணுற விஷயமும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன கார்த்தி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே நான் வந்து மேடம் நீங்கள் அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு, என் பொண்ணு வாழ்க்கையில் எனக்கு வந்து உன்னோட அக்கறை அதிகமாக இருக்குது தெரியும்ல ரேவதி, நான் சொல்கிறத கேளுமா, இங்கே பாரு உன்னை விட்டுட்டு போன அந்த மாப்பிள்ளை வந்து நமக்கு தேவையில்லை, இவன் நிச்சயமாக நம்ம குடும்பத்தை வந்து நிறைய ட்ரிப்பு நான் வந்து ஒரே நிமிஷத்தில் கார்த்தியை பற்றி நான் முடிவு பண்ணலை, அவனுடைய பண்பு குணம் எல்லாம் யோசித்து அவனோட வீரம் தைரியம் நம்ம குடும்பத்துக்காக ஒவ்வொரு தடவையும் வந்து யோசிக்கிறது, அவன் இத்தனை நாள் நம்ம வீட்டில் தங்கினப்ப ஒவ்வொருத்தரையும் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டான் பார்த்தியா, அதுக்காக தான் வந்து நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன், நீ வந்து இந்த முடிவை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே பதில் பேச முடியாமல் அம்மாவுக்காக வந்து அப்படியே மௌனமாக இருக்காங்க. கார்த்திக் என்ன செய்கிறதுனே தெரியாமல் இருக்கிறப்ப நீ முதல்ல வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையை வந்து போட்டுட்டு வா, எதுக்கப்புறமா இருந்தாலும் பார்த்துக்கலாமா, இந்த பக்கம் மயில் வாகனத்தை வந்து அழைச்சிட்டு போய் ரெடியாக சொல்கிறாங்க. கார்த்தியும் வந்து வேறு வழியே இல்லாமல் அந்த பக்கமாக பட்டு வேட்டி பட்டு சட்டையை போட்டுட்டு மணமேடை மேலே ஏறுறாங்க. ஏறினோடனே வந்து ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. அப்போ தான் வந்து பாட்டி வந்து யோசிக்கிறாங்க, நம்ம பொண்ணு அபிராமி வந்து இங்கே இல்லாமல் போயிட்டா, அவளுக்கு வந்து ஆசைப்பட்டா, சரி நம்ம வந்து கூடிய சீக்கிரம் அவளுக்கும் வந்து இந்த தகவலை வந்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சோடனே சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாட்டி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, மணமேடையில் கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ஜோடியாக நிற்கிறத பார்த்தோன்னே வந்து இங்கே துர்கா வந்து நான் வந்து ஆசைப்பட்டவனை வந்து கடைசியில் அக்காக்கே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி இப்படி போகுதே, இதை வந்து நான் எப்படி சொல்லி தடுக்கிறதுனே எனக்கு புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக மோதிரத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் சும்மா தைரியமாக போடுங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே, என்ன மாமா நீங்களும் வந்து இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னா, என் பொண்ணுக்கு ஏற்ற ஜோடி நீயா இருப்ப அப்படின்னு நான் மனசார நான் நம்புகிறேன்ப்பா. ஏன்னா வந்தவன் வந்து எனக்கு என்னமோ சரியாக படலை, என் மனசுக்கு வந்து அவனை நினச்சாலே வந்து சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப மாயா வந்து இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு நம்ம வந்து எவ்வளோ பெரிய திட்டத்தை போட்டு வச்சுருந்தோம், இந்த மகேஷ் வந்து கடைசி நேரத்தில் இப்படி சொதப்பிட்டு போயிட்டானே, ஃபோன் பண்ணி பார்த்தாலும் எடுக்கலை, இதில் வேறு ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முதல்ல மகேஷை அழைச்சிட்டு வந்துட்டா நிச்சயமாக இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு அங்கே மகேஷ் வந்து அண்ணி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கார்த்திகிட்ட மோதிரத்தை கொடுத்ததுக்கப்புறம் என்ன இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சாமுண்டேஸ்வரி சும்மா தைரியமாக வந்து போடு, நீ தான் இனிமேல் என்னோடய மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி வந்து மோதிரத்தை போடாமல் ரெண்டு பேரும் வந்து மாலையை மட்டும் மாற்றிக்கிட்டு அப்படியே வந்து ஸ்டேஜில் நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து மோதிரத்தை க போடுறப்ப ரேவதி தடுத்து நிப்பாட்டுவாங்களா, இல்லை கார்த்தி வந்து வேறு வழி இல்லாமல் வந்து ரேவதிக்கு மோதிரத்தை போட்டு நிச்சயதார்த்தம் முடியுமான்னு ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.